தமிழில் பொதுவாக ஹார்ன்பில்ஸை இருவாச்சின்னு அழைக்கிறாங்க. இந்த ரீத்டு ஹார்ன்பில் மிகப்பெரிய ஹார்ன்பில்களில் ஒன்றா பார்க்கப்படுது. கழுத்தில் ஒரு மாலை அணிஞ்சது போல தொண்டையில் ஒரு பை போன்ற அமைப்பு இருக்கிறதால தான் இதை ரீத்டு ஹார்ன்பில்னு சொல்கிறாங்க. சில சமயங்களில் புரதத்துக்காக சிறிய பூச்சிகள், பல்லிகள், தவளைகள், எலிகள், வவ்வால்கள், ஏன் சில சமயம் சிறிய பாம்புகளை கூட சாப்பிடுது. இவை கனமான ரெக்கைகளை மெதுவாக அடித்து பறக்கும்போது நூற்றுக்கணக்கான மீட்டர் தொலைவுக்கு ஒரு மாதிரி ஊளையிடுற சத்தம் உருவாகும். அது காட்டின் ஆழத்துல ஒரு ஹெலிகாப்டரோட சத்தம் போல கேட்கும். அதே போல ரீத்டு ஹார்ன்பில் எழுப்புற சத்தமும் ரொம்பவே வித்தியாசமானது. கீச், ஹாங்க் போன்ற சத்தங்களோட இவை குரைக்கிற மாதிரியான சத்தத்தையும் எழுப்பும். அது எப்படி இருக்கும்னு கேளுங்க. சில நொடிகள் ரீத் ஹார்ன்பில்லுடைய சத்தம் ஒரு மலைக்காட்டுக்கே கூட்டிட்டு போயிருச்சுல்ல. பொதுவாக எல்லா ஹார்ன்பில்களும் ஒரே துணையோட இணை பிரியாம தன் வாழ்நாள் முழுவதும் வாழுது. இனப்பெருக்க காலத்துல பெண் பறவை ஒரு மரத்தோட பொந்துல ஒரு பெரிய குழியை ஏற்படுத்தி உள்ள நுழைஞ்சதும் சேறு, பழக்கூழ் மற்றும் சருகுகளை வச்சு மூடி தன்னைத்தானே சிறைப்படுத்திக்குது. ஒரு சின்ன துளையை மட்டுமே விட்டு வைக்குது. அடுத்த 3ல இருந்து 4 மாதத்துக்கு பெண் பறவை இந்த கூட்டிலேயே இருந்து முட்டைகளை அடைக்காக்குது. இந்த சமயத்துல ஆண் பறவை சளைக்காம உணவை தேடி கொண்டு வந்து பெண் பறவைக்கு கூட்டோட சின்ன துளை வழியா கொடுக்குது. ஆண் பறவை தன்னோட அலகை அசைச்சு அசைச்சு தான் எடுத்துட்டு வந்த பழங்களை ஒன்னொன்னா எடுத்து கொடுக்கறத பார்க்கறதே ஒரு தனி அழகுங்க. எவ்வளோ அழகான காதல் மற்றும் பிணைப்பை இந்த பறவைகள் பகிருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.